Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி பன்னிரெண்டு பார்க்கலாம். இனிப்புகள் வைக்கும் ஒரு பெட்டியானது இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இன்டு பதினெட்டு சென்டிமீட்டர் இன்டு பத்து சென்டிமீட்டர் என்ற அளவில் உள்ளது.
இதனை ஒரு மீட்டர் இன்டு எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர் இன்டு அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் அளவுள்ள ஓர் அட்டை பெட்டியில் எத்தனை அடுக்கலாம்? என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ ஒரு இனிப்பு பெட்டி இருக்கு, சின்னதா இருக்கு பாத்தீங்களா? இதுதான் இனிப்பு பெட்டி. இந்த இனிப்பு பெட்டியை இந்த பெரிய அட்டை பெட்டிக்குள்ள எத்தனை அடுக்கலாம், அதுதான் கொஸ்டின். அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஓகே, இங்க ஃபர்ஸ்ட் தந்திருக்கக்கூடிய மதிப்பு அந்த இனிப்பு பெட்டி சின்னதா இருந்து பாத்தீங்களா, அதோட அளவு கொடுத்துருக்காங்க. எப்பவுமே ஃபர்ஸ்ட் உள்ளது எல்லு, எல்லுனா நீளம். செகண்ட் உள்ளது பி, பினா அகலம். தேர்ட் உள்ளது ஹெச், ஹெச்னா உயரம். இதை அப்படியே எடுத்து எழுதியிருக்கேன், இனிப்புகள் வைக்கும் பெட்டியின் அளவுகள், சரிங்களா? இனிமே ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா அட்டை பெட்டியோட அளவுகள். அதாவது பெருசா ஒரு பெட்டி இருந்து பாத்தீங்களா, அதோட அளவுகள் தந்திருக்காங்க. அட்டை பெட்டியின் அளவுகள் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கிறது எல். ஆல்ரெடி ஒரு எல் எழுதி இருக்கிறதுனால இதை நம்ம வந்து கேபிட்டல் எல் அப்படின்னு வச்சுக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு மீட்டர். அதாவது இதுக்கு முன்னாடி கொடுத்த அளவுகள் எல்லாமே சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க. இதை நம்ம சென்டிமீட்டர்ல மாத்தணும். இதை எப்படி சென்டிமீட்டரா மாத்தணும்னா நூறால பெருக்கிட்டாலே போதும். அப்போ ஒன்னே நூறையும் பெருக்குனா நூறு தான். பாத்தீங்களா? இப்ப நம்ம சென்டிமீட்டரா மாத்திட்டோம். இனிமே ரெண்டாவது இருக்கக்கூடியது அகலம். அகலம்னா பி, இதை கேபிட்டல் பி அப்படின்னு எடுத்துக்கலாம். என்ன இருக்கு? எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர். இதை வந்து சென்டிமீட்டர்லயே கொடுத்துருக்காங்க, அதனால மாத்த தேவை கிடையாது. இனி மூணாவது இருக்கக்கூடியது உயரம். உயரம்னா ஹெச், கேபிட்டல் ஹெச் அறுபத்தி மூணு சென்டிமீட்டர். இதையும் மாத்தாண்டாம். ஓகே, நம்ம இங்க என்ன கண்டுபிடிக்கணும்? அட்டை பெட்டியில் அடுக்க இயலும் இனிப்பு பெட்டிகளின் எண்ணிக்கை தான் கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா அட்டை பெட்டியின் கன அளவுல இருந்து இனிப்பு பெட்டியின் கன அளவை வகுக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, அட்டை பெட்டி பெருசா இருந்து, சரிங்களா, அதை மேல எழுதணும். இனிப்பு பெட்டி சின்னதா இருந்து அதனால அதை கீழே எழுதிக்கணும். ஓகே, இனிமே இந்த ரெண்டு பெட்டிகளோட அளவுமே மூணு மூணு அளவுகள் கொடுத்துருக்காங்க. அப்ப அது கண்டிப்பா கனச்செவ்வக வடிவத்துல தான் இருக்கும், சரிங்களா? அதனால கனச்செவ்வகத்தோட கன அளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலாவை யூஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? பாருங்க, அட்டை பெட்டி இதோட அளவு ஃபுல்லாமே கேபிட்டல் லெட்டர்ல எழுதியிருக்கோம். அப்போ அதையும் கேபிட்டல் லெட்டர்ல தான் எழுதணும், சரிங்களா? ஃபார்முலா என்னன்னா L into B into H. Okay, இனிமே இனிப்பு பெட்டி இதை வந்து சும்மா லெட்டர்ல எழுதணும். அப்போ L into B into H. இதுதான் என்னன்னா கனச்செவ்வகத்தோட கன அளவு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா. மதிப்பை பிரதியிடலாம். கேபிட்டல் எல்லோட மதிப்பு நூறு சென்டிமீட்டர் இன்டூ இனி கேபிட்டல் பியோட மதிப்பு எண்பத்தெட்டு சென்டிமீட்டர் இன்டூ இனி கேபிட்டல் ஹெச்சோட மதிப்பு அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் டிவைடட் பை சுமால் எல்லோட மதிப்பு இருபத்தி ரெண்டு இன்டூ சுமால் பியோட மதிப்பு பதினெட்டு இன்டூ இனி சுமால் ஹெச்சோட மதிப்பு பத்து. கேன்சல் பண்ணலாமா? இது ரெண்டுமே பதினொன்னாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஈர் பதினொன்னு இருபத்தி ரெண்டு, அடுத்த எட்டு பதினொன்னு எண்பத்தி எட்டு. இனி இது ரெண்டுமே ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். நான் ரெண்டு எட்டு, இனிமே ஒன்பது ரெண்டு பதினெட்டு.
இனி இது ரெண்டுமே மூணா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். மூணு மூணு ஒன்பது, ஈர் மூணு ஆறு, ஓர் மூணு மூணு. திரும்பவும் மூணா வாய்ப்பாடு போகும். ஓர் மூணு மூணு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்புறம் இது ரெண்டுமே ரெண்டா வாய்ப்பாடு. ஓர் ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு. அடுத்த இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிடும். இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப பாக்கி என்னது இருக்கு? பத்து இன்டூ ரெண்டு இன்டூ ஏழு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஏழையும் ரெண்டையும் பெருக்கலாம். ஏழு ரெண்டு பதினாலு. அடுத்து இங்க ஒரு ஜீரோ இருக்கு, அப்படியே எடுத்து எழுதிருங்க. ஓகே, இதுதான் இதோட ஆன்சர். ஃபைனலா ஆன்சர் எடுத்து எழுதிருங்க. அட்டை பெட்டியில் அடுக்க இயலும் இனிப்பு பெட்டிகளின் எண்ணிக்கை நூற்றி நாற்பது ஆகும். சரிங்களா? ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.